சமீபத்திலே ஆளுங்கட்சியாக இருந்த அல்லது இருக்கின்ற பிஜேபி அரசு IPC, criminal procedure code, evidence act இவைகளுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தியிருக்கிறார்கள். பெயர் சூட்டு விழாவை நான் படித்து படிச்சு பார்த்தேன்.
Taste Daily. Taste the Daily.
Bharatiya Nyaya Sanhita, Bharatiya Nagarik Suraksha Sanhita. என்னடா சங்கீதாவா சங்கீதாவா? சங்கீதான் போட்டிருந்தாலும் பரவாயில்ல. பாரதிய சாட்சயா நாக்கில் தர்பு போட்டு கொடுக்குறா கூட வராது. சமீபத்திலே ஆளுங்கட்சியாக இருந்த அல்லது இருக்கின்ற பிஜேபி அரசு IPC, criminal procedure code, evidence act இவைகளுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தியிருக்கிறார்கள். பெயர் சூட்டு விழாவை நான் படித்து படிச்சு பார்த்தேன். பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா. என்னடா சங்கீதாவா சங்கீதாவா? சங்கீதான் போட்டிருந்தாலும் பரவாயில்ல. பாரதிய சாட்சயா நாக்கில் தர்பு போட்டு கொடுக்குறா கூட வராது. அது இப்போ இந்த இளவு வேணான்னு தான் ஆதியிலிருந்தே நம்ம இந்தி எதிர்க்கிறோம். ஆக அவன் என்ன பண்ணுறான், இந்தியை நேரடியாக பல முறை எதிர்த்தா அதுக்கு அப்போஸ் பண்ணுறாங்க. மெல்ல சட்டத்துறையிலும் கை வைக்க வேண்டும் என்பதற்காக இது செய்திருக்கிறார்கள். இந்த பெயர் மாற்றத்தை தவிர அதில் சில சில மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். அவையெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த பெயர் மாற்றத்திற்கு எதுக்காக செய்கிறான்? கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியை நீங்கள் கோர்ட்டில் எல்லா இடங்களும் நீதிமன்றத்தில் இந்த பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும். இந்த பெயர் உச்சரிக்கப்பட்டால் அது பலருடைய காதிலே விழும், பிறகு அது கொஞ்சம் பழக்கப்பட்டு போய்விடும். ஆகவே இது புதியதாக தெரியாது என்பதால் எப்படியும் இந்தியை நுழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இது ஒரு வகையாக செய்திருக்கிறார்கள். இது ஒரு வகை. ரெண்டாவது, யார் பதவிக்கு வந்தவர்கள் நிலையாக அந்த இடத்திலே இருக்க வேண்டும்.
அதற்காக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் மெல்ல மெல்ல நீதித்துறையில் தான் கை வைப்பார்கள். காரணம், அதிகாரத்தில் இருப்பவர்கள் யாரும் தங்களை கேள்வி கேட்கக்கூடாது. அப்படியானால் கேள்வி பொதுமக்கள் கேட்கிற இடம் நீதிமன்றங்கள். எனவேதான் நீதிமன்றங்களுக்கு செல்ல முடியாதபடி சில சட்ட திருத்தங்களை உருவாக்குவது அவர்கள்.
Taste Daily. Taste the Daily.